Friends, welcome to IJK Knowledge World. நம்ம இன்றைய வீடியோவில் புத்த சமய மாநாடுகள், அவை நடந்த இடங்கள், ஆதரித்த மன்னர்கள், அதற்கு தலைமை தாங்கியவர்கள் வந்து எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நான் போடுற வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ரவை பாக்கு அப்படின்ற வார்த்தையை வச்சு அந்த மாநாடுகள் நடந்த இடங்களை ஞாபகம் வச்சுக்கலாம். ரவைன்றது பார்த்தீங்கன்னா ரவைன்றது ஒரு உணவுப் பொருள், ரவை பாக்குன்றது வந்து வெத்தலை பாக்கு, ரவை பாக்குன்றது வெத்தலை பாக்கு மாதிரி ரவை பாக்குன்றது வார்த்தை வச்சு நம்ம எப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரவையில வந்து பார்த்தீங்கன்னா ரான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆர்ஏ ரான்றது வந்து ராஜகிருகா. அதுக்கடுத்து வைன்றது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாநாடு வைசாலி, இங்க வைசாலி. அதுக்கடுத்து பாக்குல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாக்குல வந்து பார்த்தீங்கன்னா பி பாக்குன்றது பார்த்தீங்கன்னா பாடலிபுத்திராவை குறிக்குது. அதுக்கடுத்து கேயுன்றது கூன்றது வந்து பார்த்தீங்கன்னா குண்டால்வன். ஓகேவா, குண்டால்வன் இடத்துல நான்காவது மாநாடு நடந்திருக்கு. இந்த நான்கு மாநாடு வரிசையா நடந்தது பாருங்க. முதல் மாநாடு வந்து ராஜகிருகா, ரெண்டாவது மாநாடு வைசாலி, மூன்றாவது மாநாடு வந்து பாடலிபுத்திரா, நான்காவது மாநாடு வந்து குண்டல்வன். ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த ரவை பாக்குன்ற வார்த்தை ஞாபகம் வச்சுக்கலாம், நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து அந்த புத்த சமய மாநாட்டுகளுக்கு தலைமை தாங்க, நான்கு புத்த சமய மாநாட்டுகளுக்கு தலைமை தாங்கணும் யாரான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இது எப்படி ஞாபகம் பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு தலைமை பொறுப்பு வரணும்னா அவர் வந்து ஃபர்ஸ்ட் தொண்டர்களாகி அப்புறம் வந்து தான் தலைவர் பொறுப்புக்கு வர முடியும். வருஷ கணக்கு மாச கணக்குல கூட ஆகும், மாச கணக்குல வருஷ கணக்குல ஆகும். தலைவர் டைரக்டா வந்துட முடியாது. ஓகேவா, அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த 4 மாசம் வருஷம் ரெண்டு வார்த்தையை வச்சு தான் நம்ம வச்சுக்கிறோம். ஓகேவா, இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா இந்த எம்ஏ மாநாடு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மாநாடு தலைமை தாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மகா காசியப்ப குறிக்குது. அதுக்கடுத்து சா மாசம் வந்து சா இருக்கு இல்லையா, இந்த சான்றது பாத்தீங்கன்னா ரெண்டாவது மாநாடு தலைமை தாங்கிய சப கமியை குறிக்குது. அதுக்கடுத்து இதுல எம் மாசம்ன்றதுல எம் இருக்கு இல்லையா, எம்ன்றது பாத்தீங்கன்னா மொகலி புத்த திசாவை குறிக்குது, மூன்றாவது மாநாடு தலைமை தாங்கியவர். அதுக்கடுத்து வருஷம்ன்றது பாத்தீங்கன்னா வருஷத்துல வந்து வா இருக்கு இல்லையா, இந்த வான்றது பாத்தீங்கன்னா வசுமித்ராவை குறிக்குது. இவர் வந்து நான்காவது புத்த சமய மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர். ஓகேவா, அதுக்கு நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து இந்த ஆதரித்த மன்னர்கள், அந்த புத்த சமய நான்கு புத்த சமய மாநாடுக்கு மட்டும் நடைபெற்று அதை வந்து ஆதரித்த மன்னர்கள் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இங்க பாருங்க, இது வந்து அக்கா அக்கா அப்படின்ற வார்த்தையே ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ வந்து உதாரணமா அக்கா அக்கா தான், அக்கா தான் வந்து தம்பிங்களுக்கு தங்கச்சிக்கெல்லாம் வீட்டுல வந்து ஆதரவா இருப்பாங்க. அப்போ ஆதரித்த மன்னர்கள் சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏ என்ற எழுத்து இருக்கு இல்லையா, அக்கா வந்து பாத்தீங்கன்னா ஏ என்ற எழுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏ பார் அஜாத சத்ரு. இவர் வந்து முதல் புத்த சமய மாநாட்டை ஆதரிச்சிருக்காரு. அதுக்கடுத்து ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கா இருக்கு இல்லையா, கா வந்து பாத்தீங்கன்னா காலாசோகா.
அதுக்கடுத்து மூணாவது திரும்ப ஏ வருது பாருங்க. ஏன்றது வந்து பாத்தீங்கன்னா மூணாவது அசோகா. திரும்ப வந்து பாத்தீங்கன்னா கே வந்து பாத்தீங்கன்னா கே வந்து பாத்தீங்கன்னா கனிஷ்கா. இந்த நமக்கு வந்து ரெண்டு கே வந்து கன்ஃபியூஸ் ஆக்கலாம், எது ஃபர்ஸ்ட் வரும்னு சொல்லிட்டு. இந்த கால அசோகா ஃபர்ஸ்ட் வந்து கனிஷ்கா வந்து பாத்தீங்கன்னா ஏடியில வருவார். இவர் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஏடியில கிபியில வருவார். இவங்க மூணு பேருமே கிமுல வருவாங்க. அது ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? அஜாசத்து ரொம்ப பழமையான அரசர், ஏன்சியன் பீரியட்ல வருவார். அது நம்ம வரிசையா ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ அவர் தான் ஃபர்ஸ்ட் மாநாடு தலைமை தாங்கியிருப்பாருன்னு சொல்லி ஆதரிச்சிருவாருன்னு சொல்லிட்டு. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற சர்க்கார் வீடியோஸ் மறக்காம IJK Knowledge World subscribe பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.